அனைவருக்கும் வணக்கம். ஐந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆசிரியர் தினம். மாதா பிதா குரு தெய்வம் என்பார்கள். அதில் நம்மை பெற்றெடுத்த தெய்வங்கள் தாய் தந்தைக்கு அடுத்தபடியாக அழியா செல்வம் தந்த ஆசிரியர்களை வைத்திருப்பார்கள், மூன்றாவது இடத்தில் வைத்திருப்பார்கள். காரணம், இன்று பல உயர்ந்த நிலையில் இருக்கின்ற அனைவரும் ஒரு காலத்தில் ஆசிரியர்கள் மதித்து நல்ல முறையில் கல்வி கற்றதினால்தான் என்பது நம் அனைவருக்கும் தெரியும். அப்பேற்பட்ட சுயநலமில்லாத தன் வகுப்பில் இருக்கும் அத்தனை மாணவர்களும் நல்ல நிலையில் வர வேண்டும் என்று எண்ணும் அந்த ஆசிரியர்களை நாம் போற்ற வேண்டும். குறிப்பாக இக்கால இளைஞர்கள் கல்வியில் மிகப்பெரிய தேர்ச்சி பெற வேண்டும் என்றால் அதுக்கு மிக முக்கியமாக தேவை ஒழுக்கமும் உண்மையும். குறிப்பாக நமக்கு கல்வி கற்றுத்தரும் ஆசிரியர்களை நாம் உயர்வாக மதித்து வணங்கினால் கல்வியில் மிகப்பெரிய வளர்ச்சி நாம் அடையலாம் என்பது என்னுடைய கடந்த கால உண்மை. ஆகவே மாணவர்கள், இக்கால மாணவர்கள் தயவு செய்து ஆசிரியர்களை நல்ல முறையில் மதித்து அவர்கள் சொல்படி கேட்டு கட்டுப்பட்டு வந்தால் எதிர்காலம் உங்கள் கையில் இருக்கும் என்பது உண்மை என்று கூறி அனைவருக்கும் ஆசிரியர் தின வாழ்த்துக்கள் என்று சொல்லி, நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, நன்றி, நன்றி.